யாழ்ப்பாண கொடுவா கருவாட்டு குழம்புக்கு தயாராக போகிறோம். ருசியோடு சேர்த்து உடல் ஆரோக்கியத்தையும் பெறுங்க. அதுதான் இந்த சமையலுடைய நோக்கம். குருநாதர் துணையோட நான் உங்களுக்கு சமைச்சு காட்டுறேன். பாரம்பரியத்தை மறக்கக்கூடாது. வணக்கம், உங்கள் சேலமரா தமிழ்ச்செல்வன். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான நம்ம சமையலில் இருக்கிறோம். வித்தியாசம்னா நம்ம பாரம்பரிய, ஏன்னா நான் எப்போவுமே பிரியாணி போடுறது தான் நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, அது உங்களுக்கு போர் அடிச்சிருக்கோம். அந்த மாற்றத்துக்காக இன்னைக்கு நம்ம யாழ்ப்பாண கொடுவா கருவாடு, யாழ்ப்பாணத்தில் நான் வாங்கிட்டு வந்த அந்த கருவாடு நம்ம கடை திருப்பலாவுக்கு போயிட்டு அந்த கருவாட்டு குழம்பு வைக்கிறோம். எல்லாம் கருவாட்டு குழம்பு வைக்கிறது தான் உங்களுக்கு தெரியாது இல்லை, இருந்தாலும் என்னுடைய செய்முறை உணவே மருந்துன்னு நம்ம சொல்லுவோம். ருசியாகவும் சாப்பிடணும், அது சுவையாகவும் இருக்கணும்னா எப்படிங்கிறத இந்த சமையல். இதோட என்னென்ன சேர்த்துருக்குறோம்னு பார்த்தீங்களா, கத்திரிக்காய், நம்ம நல்லா வெள்ளை கத்திரிக்காய், வெண்டைக்காய், கொஞ்சம் முருங்கைக்காய். ஏன் வெண்டைக்காய் முருங்கைக்கானா கொஞ்சம் சுவையை கூட்டி கொடுக்கும். கொஞ்சம் காய்கறியோட சாப்பிடும் போது நான்வெஜ் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு நம்ம சித்தர்கள் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்காக தான். அதே மாதிரி நம்ம மொச்சக்கொட்டை பார்த்தீங்களா, இதை நம்ம மறந்துட்டோம். சுகருக்கு அவ்வளோ நல்லது. சுகர் வந்தவங்க உடம்பு தண்ணி ஆயிடுச்சுன்னா மொச்சக்கொட்டை சாப்பிட்டா உடம்பே டைட் ஆகிடுன்னு சொல்லுவாங்க. நம்ம நரம்புகள் சதைகள் எல்லாம் அந்த அளவுக்கு மொச்சக்கொட்டை சுகருக்கு நல்லது. மொச்சக்கொட்டையை நம்ம எடுத்துருக்கிறோம். நாட்டை செக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் ஆட்டி வச்சு எண்ணெய் எடுத்துருக்கிறோம், நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறோம். வேணா நீங்கள் கடலெண்ணெய் கூட போட்டுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. அதே மாதிரி பூண்டு, நான் கொஞ்சம் கணிசமாகவே பூண்டு கொடுத்துருக்குறேன். இதயத்துக்கு உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நம்மளுடைய மிளகு தங்கத்துக்கு நிகராக சொல்லுவாங்க. மிளகை மிளகு எடுத்துருக்கிறோம், தனியாக எடுத்துருக்கிறோம். சீரகம் எடுத்துருக்கிறோம், கடுகு, மஞ்சள், காஞ்ச மிளகாய், புளி, வெந்தயம், முக்கியமாக வெந்தயம் நல்லா குளிச்ச தரக்கூடியது, சின்ன வெங்காயம். யாழ்ப்பாண கொடுவா குழம்பு கருவாட்டு குழம்புக்கு தயாராக போகிறோம். ருசியோடு சேர்த்து உடல் ஆரோக்கியத்தையும் பெறுங்க. அதுதான் இந்த சமையலுடைய நோக்கம். அது கூட சேர்த்து கருவேப்பிலை, மல்லி அனைத்துமே நம்ம கொடுக்க போகிறோம். மல்லி ஏன்னா நல்ல ஒரு மணம் தரும், மணம் தரும். இதை மேலே தூவாமல் எண்ணெயில் வதக்கி போடும்போது இன்னும் சுவையை கூட்டி கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதையும் தாண்டி நம்ம குழம்பு சக்தி மிளகா பொடி ஆச்சி, நம்ம சக்தி தான் பயன்படுத்துவோம். நம்ம குழம்பு மிளகா பொடி வச்சுருக்கிறோம். இப்போ இதுலேயும் இந்த மிளகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் அரைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் எக்ஸ்ட்ரா இருக்கிறதையும் நான் கொஞ்சம் கொடுத்துருக்குறேன். சரி, உனக்கு பிரியாணி தானே செய்ய தெரியும் தமிழ் செல்வத்துக்கு, எப்படி இந்த கருவாட்டு குழம்பு எப்படிலாம் மாறிட்டார் ஆளுன்னு நீங்கள் நினைக்கலாம். அது காரணம் என் மனைவி, அவங்களும் வந்திருக்காங்க. உங்களுக்கு அறிஞ்சவங்க தான். என்னை போகிற இடத்துல நீங்கள் கேட்பீங்க, அம்மா எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்பீங்க, என்னுடைய ரசிகர்களாகிய தமிழக பிள்ளைகள் எல்லாம். அதனால் அவங்கக்கிட்ட தான் இதை நான் கற்றுக்கிட்டேன். டைம் இருக்கும்போது வீட்டில் அவங்க சமைக்கும் போது கற்றுக்கிட்டேன். வாங்க அவங்களையும் சேர்த்து இதில் இணைச்சிக்குவோம். வாங்கம்மா. ம் நேயர்களுக்கு, நம்ம தமிழ் மக்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்கள். சார் ஆரம்பிச்சிருவோமா? ஓகே, சமையலுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தான் நம்ம செக் ஆட்டினா நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். ஆயில் தானே ஃபஸ்ட்டு? ஆ, ஏன்னா குருக்கிட்ட கேட்டுக்கணும். ம் வெந்தயம் நல்லா போட்டுக்கலாமா அப்படி? ஓகே, சரி. எனக்கும் கொஞ்சம் லைட்டாக கடுகு போட்டால் கொஞ்சம் சீரகம், அப்புறம் நுணுக்கி பவுடராக்கி மிளகு தூவணும் இல்லையா? ஓகே, எவ்வளோ ஞாபகம் வச்சுருக்குறேன், உங்கள்கிட்ட கற்றுக்கிட்டதை. நல்ல மனம் இப்போவே வருது. பூண்டு போட்டால் ஏன்னா எண்ணெயில் அந்த பூண்டு போடும்போது தான் நல்லா அந்த வறுவலான மணம் கிடைக்கும். சின்ன வெங்காயத்தை போட்டுக்கிறோம். கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், நறுக்கிய வெங்காயம். நல்ல பல வெங்காயம் ஏன் கொடுத்துருக்கோன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோ வெங்காயம் இது. அதுதான் நிறைய சாந்து கொடுக்கும்ல ஆனியனு. ஆ வெங்காயம் உடந்தால் தான் நல்லா சாந்து கொடுக்கும். இப்படி எண்ணெய்க்குள்ளே வதங்கும் போது தான் அது சுவை கூட்டி தரும் நல்ல எண்ணெயில். சூரியன் வெ வெளிச்சத்தில் கருவாடு, அந்த ட்ரை பீஸ்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம், நிறையா பிரெயினுக்கு ரொம்ப நல்லதுன்றாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து தயிர் சாதத்தில் கூட ஒரு கருவாடு வச்சு தான் சாப்பிடுவாராம். அந்தளவுக்கு அவர் கருவாட்டு பிரியர். அதே மாதிரி இந்த சமையலோடு இதை நம்ம நிறுத்த போகிறதில்ல. முக்கியமான எங்கள் நம்மளுடைய ரசிகர்களுக்கும் நேயர்களுக்கும் தமிழ பிள்ளைங்களுக்கும் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், இது நம்ம R R studio, R R Tamil channel. நான் நேரம் இருக்கும்போதெல்லாம் நான் உங்களுக்கு இந்த மாதிரி குருநாதர் துணையோடு நான் உங்களுக்கு சமைச்சு காட்டுறேன். வெங்காயம் வதங்கிருச்சு, தக்காளி போட்டு கொஞ்சம் மூடி வைப்போம். அப்போ தான் அந்த தக்காளி நல்லா அந்த ஆவி அடித்து சீக்கிரம் உடையும். அதுக்காக தான் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கிறோம். சமைக்கும் போது மட்டும் நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், உங்கள் மைண்டை எவ்வளோ ஜாலியாக ஃப்ரீயாக வச்சுக்க முடியுமோ வச்சுக்கணும். ஹாப்பியாக இருக்கணும் மனசு. டென்ஷனில் சமைக்கவே கூடாது. ஆமாம், அது கொஞ்சம் நம்மளை சுவையை சிஸ்டம் பண்ணிவிடும். அவங்க இங்கிலீஷில் சொன்னால் ஆ தொந்தரவு பண்ணிடும். அதனால் சமைக்கும் போது எப்போவுமே எல்லா பொருளையுமே தேடக்கூடாது, எல்லாம் செட் பண்ணி வச்சுக்கணும். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பொருளை போய் ரெடி பண்ணிட்டு இருந்தோம்னு வைங்க, இங்கே அடி பிடிச்சி போயிடும், மைண்டு வேலை செய்யாது, டென்ஷன் ஆகிடுவோம். அப்புறம் நம்மளுக்கே மேலேயே நமக்கு கோவம் வந்து சமையலை சொதப்பிடுவோம். அதனால் எல்லா பொருளையும் இப்படி செட் பண்ணிக்கிட்டு அடுப்பாண்டு வந்து ஜாலியாக அப்படி சமையலில் கவனம் செலுத்தணுமா உண்மையிலே சமையல் நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சமைக்கும் போது மைண்ட் ஹாப்பியாக வச்சுக்கலாம். ஆனால் மற்ற கவனங்களை நம்ம எடுக்கக்கூடாது. பாட்டு கேட்டுக்கிட்டு சமைக்கிறேன் இந்த மாதிரி இருந்தாலும் அது ஒரு சிஸ்டம்ஸ் தான். முழு கவனமும் சமையல்லே இருக்கணும். வயசில் அந்த சட்டியில், மண் சட்டியில் தக்காளி பஜ்ஜிம்பாங்க எங்கள் சேலம் மாவட்டத்தில். பெரும்பாலும் அதுதான் குழம்பே. பருப்பு வாங்கினா வசதி இருக்காது. அப்போல்லாம் புடக்காளிம்பாங்க. நம்ம பாத்திரம் கழுவுற இடம், குளிக்கிற இடத்தெல்லாம் அந்த தண்ணியிலேயே ஒரு அவரை சட்டி போட்டு ஒரு பந்தலை போட்டு வீட்டு மேலேயே சுரக்காய் காய்ச்சிரும், அவரைக்காய் காய்க்கும், தக்காளி பழம் காய்ச்சிருக்கும் வீட்டிலேயே. இப்போலாம் அதெல்லாம் நிறைய பட்டு போச்சு இல்லை. பாரம்பரியத்தை மறக்கக்கூடாது. வாங்க கத்திரிக்காய் போட்டுருவோம். ஏன்னா இந்த கத்திரிக்காய் தக்காளியோட வேகும்போது கரெக்டாக இருக்கும் இல்லையா? கத்திரிக்காய் போட்டுருவோம். இப்போ காய்கறியில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் போட்டுக்கிறோம், முருங்காய் வெண்டைக்காயும் போட்டுடலாம். ஆவ், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம்.
இப்போ குழம்பு பொடி போட்டுக்கலாம். சக்தி குழம்பு பொடியை போட்டிருக்கோம். இது இரநூத்தம்பது கிராம் போட்டிருக்கேன். இப்போ தண்ணி வேணும், ஊற்றுக்க, தண்ணி ஊற்றுக்க, ஊற்று. ரைட்டு. இப்போ நம்ம மொச்சக்கொட்டையை போட்டுக்கலாம். மொச்சக்கொட்டையை நேற்றே வறுத்து நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். இப்போ ஒரு வேக்காடு குக்கரில் கொடுத்து தான் எடுத்துருக்கேன். ஏன்னா வேகங்க லேட் ஆகுங்கிறதுனால. இப்போ ஒரு முக்கால் வேக்காட்டில் இருக்குது, ஒரு கால் வேக்காடு இந்த காய்கறியோடு வெந்துக்கும். இப்போ உப்பு போட்டுக்க போகிறோம். இந்த உப்பு போடுறது தான் பெரிய ட்ரில்லிங்கு. Thank you. அடுத்து நம்ம போட போகிறது உப்பு பார்த்துட்டு கருவாடு மட்டும்தான். சில ஃப்ளேவருக்கு வந்து கொத்தமல்லியை நம்ம நல்லா முடிஞ்ச வாட்டி மேலே தூவி சாப்பிட்றது வேறு. ஆனால் இப்போ ஏன் நான் குழம்பு கொதிக்கும் போது போடுறேன்னா, இதுவும் நல்லா வெந்து மனம் அதோட இணைந்து வரணும் என்பதற்காக தான் கொதிக்கிறதுக்கு போது நான் கொத்தமல்லியும் போட்டுறேன். நல்லா வெந்து வரணும், எல்லாம் பச்சை மணம் வரும். பச்சை கொத்தமல்லி மணம் வந்து இந்த பொரி சில ஐட்டங்களை மேலே லைட்டாக போடும்போது ஒத்துக்கும். குழம்புல நல்லா கொதித்து வந்து அது ஒரு ஃப்ளவரை மணம் இன்னும் பிரமாதமாக இருக்கும். இப்போ மூடி போட்டுருவோமா? கொதிச்சுட்டு இருக்குது, ஆவி வந்துருச்சு. ம் இப்போ திறந்து பார்ப்போம். கொதிக்குது, நான் சொல்லுவேன் கண்டிப்பாக உள்ளே கொதிச்சுட்டு இருக்குது பார்த்தியா? ஆ அரைச்ச மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். பெப்பர் பவுடரான பெப்பர், முழு மிளகு அரைச்சது இது. கருவாட்டுடைய குழம்புடைய கலரே இதுதான். இன்னும் காய்கறி போடலாம், இன்னும் டார்க்காக தெரியும். நம்ம நிறையா காய்கறி கொடுத்துருக்கோம், மொச்சக்கட்டை கொடுத்துருக்குறோம். நம்மளே இப்படி சாப்பிட்ருக்கோம், நம்ம முன்னோர்கள்லாம் இன்னும் எப்படிலாம் சாப்பிட்ருப்பாங்கல்ல. காய் விரைச்சிங்கிற, அதனால் புளியே இருந்தாண்ட நான் கொதிக்க வச்சுட்டேன். புளி போட்டால் அப்படியே அனல் அடங்கிடும். இதான் நம்ம யாழ்ப்பாணம் கொடுவா கருவாடு ஒரிஜினலு. இது நான் வாங்கின வீடியோவும் காட்டுறேன் உங்களுக்கு. இதை இப்போ நல்லா வெந்நீர் போட்டு அலசி கட் பண்ணி கொண்டு வந்துடுங்க. இந்தாங்க, நம்ம நல்லா வதக்கிறதுங்கிற பக்குவம் தெரியணும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுன்னா நம்ம போட்ட ஆயில் இப்படி மேலே மிதந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? பாருங்கள், நல்லெண்ணெய் அப்படியே மிதக்குது. குளிர்ச்சி உடம்புக்கு நல்லெண்ணெய். உப்பு சால்ட்டு காரத்தெல்லாம் பார்த்துருவோம். நம்மளோட இந்தியன் சமையல்லையே உலகத்துலேயே வேர்ல்டுலேயே நம்ம இந்தியன் மாஸ்டருக்கு தான் இப்படி கொதிச்சுட்டு இருக்கும் போதே இப்படி கொதிக்கிறத எடுத்து அப்படி கையில் ஊற்றி உப்பு பார்க்குறது நம்ம மாஸ்டருங்க தான், இந்தியன் மாஸ்டருங்க தான். சூப்பர், எல்லாமே சூப்பர். கருவாடை இறக்கிடுவோம். சூப்பர். கருவாடு எப்பவுமே ஏன் லாஸ்ட்டாக போடுறோம்னா மீன் மாதிரி தான். அது ஏற்கனவே நல்லா வெயிலில் காஞ்சி வெந்து நம்ம இப்போ அலசனத்தில் சுடு தண்ணி போட்டு அலசனத்துலலாம் அது ஏற்கனவே சாஃப்டாக இருக்கும். ஏற்கனவே கொஞ்சம் முன்னாடி போட்டோமா எல்லாம் அப்படி தூள் தூளாக போயிடும். ஏன்னா நல்லா சதையான கருவாடு இது. நம்ம ஊர் வாழை கருவாடு முள் கருவாடு கிடையாது, இது கொடுவா ஒரிஜினலு. அதனால தான் கடைசியாக போடுறேன். கருவாடு பீஸ் இப்படி இருக்கணும், சும்மா மட்டன் பிரியாணியில் இருக்கிற பீஸ் மாதிரி இருக்குது இல்லை.
இன்னைத்தோட இந்த குழம்பு இன்னும் அஞ்சாறு மணி நேரமோ இல்லை நாளைக்கும் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி ஈவினிங் தான் வச்சுருக்கோம். காலையில் சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக அதை எங்கள் எடப்பாடி பக்கம்லாம் கருவாட்டு குழம்பு களி. எனக்கு சிறு வயசில் கம்பஞ்சோறு, கம்பஞ்சோறு தான் பயங்கரமாக பிணைவாங்க கருவாட்டு குழம்பு போட்டு. நம்ம சாப்பிட போகிறது சீரக சம்பா அரிசியில். ஆனால் இதோடைய காம்பினேஷன் கம்பஞ்சோறு, கருவாட்டு குழம்பு, அடுத்து களி, அப்புறம்தான் சாம சோறுக்கு, சோள சோறுக்கு. அதுக்காக தான் அந்த சோள சோறு, கம்மஞ்சோறு இதெல்லாம் ஒரு களியெல்லாம் சப்புன்னு இருக்கும், அரிசி மாதிரி ஒரு சுவை இருக்காது, உடம்புக்கு அது நல்லதாக இருந்தாலும் அதுக்கு தான் இந்த மாதிரி கருவாடை கண்டுபிடிச்சிருப்பாங்களோன்னு நினைக்கிறேன். நல்லா காரஞ்சாரமாக போட்டு அந்த சொல்ல சொல்ல சல்லுன்னு இருக்கும், அதை போட்டு ஒரு பேனை பிணைஞ்சிருவாங்க அந்த காலத்தில். இப்போ இந்த கருவாட்டு குழம்பு சோப்பம் சீரக சம்பா ரைஸில் நீங்களும் இந்த ருசியை சுவையை பெறுங்க. அனைத்தும் உங்களுக்கு ஓப்பனாக காட்டியிருக்கேன். வாழ்த்துக்கள் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு, உறவுகளுக்கு, அன்பு ரசிகர்களுக்கு. என் சேலம் ஆர்ஆர் தொழிலாளர் சார்பாக ஆர்ஆர் தமிழ் ஸ்டுடியோவை இயக்கி கொண்டிருக்கும் எங்கள் நாகராஜ் சார், அன்பு தம்பிமார்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை. இதுக்காக நீங்கள் நினச்சிக்கலாம் அந்த கருவாடுன்னு, இது யாழ்ப்பாணத்துலேருந்து விமானத்தில் பெட்டியில் நான் துணியெலாம் அள்ளி லாண்ட்ரியில் அங்கே போட்டுட்டு இதை பேக் பண்ணி எடுத்து வந்தோம் சூட் கேஸில். வாசனை வந்தால் தூக்கி போட்டுற போகிறேன்னு பயத்தில் அந்தளவுக்கு சேஃப்டியாக கொண்டு வந்த கருவாடு உங்கள் பார்வைக்கு. வாழ்த்துக்கள். அடுத்து வெள்ளாட்டுக்கறி மேச்சேரி ஆடு சேலம் உப்பு கண்ட குழம்போட சந்திக்கிறேன்.